வாய்வு தொல்லை, நெஞ்சு எரிச்சல், ஜோதிடத்திற்கும் இதற்கும் உறவு இருக்கிறதா? என்ன பரிகாரம் செய்தால் இவை குணமாகும்?
வாய்வு தொல்லை என்று சொல்லும் பொழுது இப்பொழுது எல்லோருக்கும் இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் நெஞ்சு எரிச்சல் என்று சொல்லும் பொழுது ஆசிடிட்டி, இந்த வாய்வு அதிகமாகும் பொழுது ஆசிடிட்டி உருவாகுமா அல்லது ஆசிடிட்டினால வாய்வு உருவாகுமா? இது என்ன காரணம்? நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்தால் அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி தீவிரமான கிரகம், அதாவது செவ்வாய் சூரியனாக இருந்தால், அதுக்கு இரண்டாம் பாவத்தில் பாபகிரகம் இருந்தால் இவர்கள் அடிக்கடிக்கு சாப்பிடுவார்கள். அந்த உணவு வயிற்றில் ஜீரணம் ஆகாது. ஒரு உதாரணத்துக்கு லக்னத்தில் சூரியன் இருக்கின்றதையா, இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கு, அந்த செவ்வாயுடன் இன்னொரு பாப கிரகமும் இருக்கு, செவ்வாய் ராகு இருக்கு அல்லது செவ்வாய் சுக்கிரன் இருக்கு. இவர் டேஸ்டியாக சாப்பாடை சாப்பிட வேண்டும் என்று நினைப்பார்கள். அடிக்கடிக்கு ஏதாவது சில்லறை சில்லறையாக சாப்பிடுவார். அது வயிற்றில் போய் அந்த சாப்பாடு ஜீரணம் ஆகாது. அந்த சாப்பாடு ஜீரணம் ஆகவில்லை என்றால் அது வயிற்றுல கெட்டு போகும். அது கெட்டு போகிறது தான் பித்தம், ஆசிடிட்டி என்று சொல்லுவோம். அது அதிகமாக குற்று போய்னா அதில் தண்ணியை ஊற்றிட்டீங்கன்னா அது வாயுவாக வளரும். அதுதான் கேஸ். பித்தம் என்று சொல்லும்போது வயிற்றுல எல்லோருக்கும் அமல பித்தம் இருக்கும். அமல பித்தம் இருந்தால் தான் நாம் சாப்பிடுகின்ற அந்த சாப்பாடு ஜீரணமாகும். அது மேலே நீங்கள் அடிக்கடிக்கு அந்த அமலத்துக்கு மேல் அது ஜீரணம் ஆகிறதுக்கு அப்புறம் ஒரு டைம் கொடுக்கணும். சிக்ஸ் ஹவர்ஸ் சாப்பாடு ஜீரணம் ஆகிறதுக்கு. நீங்கள் ஒன் ஹவரில் இதை சாப்பிட்டீங்க அதை சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிற்றுல போய் அது பித்தமாக உருவாகும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் பாவம் கெட்டு போகும். இரண்டாம் பாவம் கெட்டு போனால், இரண்டாம் பாவத்தில் பாபகிரகம் இருந்தால், இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி அஸ்தமாக இருந்தால், நீச்சமாக இருந்தால் உங்களுக்கு இந்த வாய்வு தொல்லை, ஆசிடிட்டி, பித்தம் அதிகமாக இருக்கும். இன்னொரு ஒரு காரணம் சொல்றேங்க, ஆறில் சனி இருந்தால் அந்த ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால் இவர்களுக்கு பித்தம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கை ஃபுல்லாகவே பித்த நோய் இருக்கும். சந்திரன் பதினொன்னில் இருந்து ஆறில் சனி லக்னத்தில் சூரியன் இருந்தால் இவர்களுக்கும் இந்த கேஸ் ட்ரபிள், பித்தம் அதிகமாக இருக்கும்.
ஒரு வீட்டுக்கு தென்கிழக்கு வாசல் இருந்து படுக்கிறவர் வடமேற்கில் படுத்தால் அந்த வடமேற்கிலையும் மேற்கில் தலை வைத்து படுத்தால் இவர்களுக்கு சரியான தூக்கம் வராது. சரியான தூக்கம் வரவில்லை என்றால் உணவு ஜீரணமாகாது. உணவு ஜீரணமாகவில்லை என்றால் அதுதான் கேஸும் பித்தமாக மாறும். சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு மனிதனுக்கு பித்தம் அதிகமாக இருந்தால் இவர் நல்ல தூக்கம் தூங்க வேண்டும். நல்ல தூக்கம் தூங்கவில்லை என்றால் இவர்களுக்கு பித்தம் அதிகமாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலகீனமாக இருந்தால், சூரியனும் பலகீனமாக இருக்கும். அதே ஜாதகத்தில் சந்திரனும் பலகீனமாக இருக்கு, ஆறில் சனி இருக்குயா, இவர்கள் கண்டிப்பாக ஒழுங்காக தூங்க மாட்டார்கள், தூக்கம் வராது. ஏனென்றால் வாழ்க்கையில் முழு பகுதியில் பல கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். அதனால் இவர்களுக்கு தூக்கம் சரியாக வராது. தூக்கம் சரியாக வரவில்லை என்றால் இவருக்கு மீண்டும் அந்த சாப்பாடு ஜீரணமாகாது. இவர் தன்னுடைய வீட்டில் வடமேற்கில் படுப்பார்கள் அல்லது வடகிழக்கில் படுப்பார்கள். வடகிழக்கில் படுத்தால் அதுவும் அந்த வீட்டுக்கு வாசல் தென்கிழக்காக இருந்தால் இவர்களுக்கும் அந்த வடகிழக்கு என்று சொல்லும் பொழுது அந்த இடம் வந்து தண்ணி, வாட்டர் ஏரியா. வாட்டர் ஏரியாவில் ஒரு மனுஷன் போய் தூங்கும் பொழுது இவர்களுக்கு மந்தம் தட்டும், எந்த விதமான ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ண மாட்டார்கள். ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணலைன்னா அந்த உணவு ஜீரணமாகாது. உணவு ஜீரணமாகவில்லை என்றால் பித்தம் அதிகமாகும். பித்தம் அதிகமானால் இந்த கேஸ் ட்ரபிள் அதிகமாக இருக்கும். ஜாதகத்தில் ஒன்பதாவது பாவம் கெட்டு போனால் அந்த ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியன் இருந்தால், அதாவது ஒன்பதுல ராகு இருக்கு, லக்னத்தில் சூரியன் இருக்கு, ஆறுல சனி இருக்கு, இல்லது ஒன்பதுல கேது இருக்கு, நாலுல சூரியனுக்கு, லக்னத்துல வந்து பாப கிரகம் இருந்தால் இவர்களில் முள் வாழ்க்கையில் கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயங்கள் எல்லாம் இருக்கும். உழைச்சே தீர வேண்டும் என்று சொல்லுவேன். அந்த மாதிரி உழைக்கும் பொழுது இவர்கள் சரியான நேரத்தில் சரியான உணவை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனால் இவர்களுக்கு பித்த நோய் அதிகமாக இருக்கும். ஒரு வீட்டின் வடகிழக்கு துண்டிக்கப்பட்டால் அல்லது வீட்டில் உள் வண்ணம் பச்சையாக இருந்தால், வடக்கு செவுரில் மஞ்சள் கலர் அதிகமாக டார்க்காக இருந்தால், அல்லது அந்த இடத்தில் பெரிய பெரிய சோகேஸுகள் எல்லாம் இருந்தால் இந்த வீட்டிலும் பித்த நோய்கள் அதிகமாக இருக்கும். வயிற்று சம்பந்தமான நோயினால் பித்தம் உருவாகும். இப்பொழுது சிந்தனையினால் பித்தம் என்று சொல்வேன். ஒரு வீட்டின் படிக்கட்டு இருக்கு, படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் இருக்கு, டாய்லெட் இருக்கு, அதில் அவர் குளிக்கிறார் என்றால் இவர்களுக்கு சிந்தனை அதிகமாக இருப்பதனால் இவர்களுக்கு பித்த நோய், வாய்வு தொல்லை, கேஸ் ட்ரபிள் அதிகமாக இருக்கும்.
ஒரு வீட்டுக்கு தென்மேற்கு திசை வாசல் இருந்து அந்த வீட்டில் படுக்கும் அறை வடமேற்கில் இருந்தால் இவர்களுக்கும் வாய்வு தொல்லை அதிகமாக இருக்கும். மேற்கில் தலை வைத்து படுத்தால் அந்த வீட்டின் மத்திய பகுதியில் கிணறு போரிங் இருந்தால் இவர்களுக்கும் பித்தம் அதிகமாக இருக்கும். நேர்களே, பத்தாயிரம் காரணங்களை சொல்லுவேன் எதனால் இந்த மாதிரி இருக்கு. நீங்கள் ஒரு நோய் சொன்னால் இந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன பரிகாரம் செய்தால் தீரும்?
பரிகாரம்.
தினம் காலையில் ஏஞ்ச உடனே உக்காந்து இரண்டு கிளாஸ் தண்ணியை கொடுக்க வேண்டும், குடிக்கணும். அந்த தண்ணியை நிதானமாக குடுக் குடுக் சின்ன சின்னதாக குடிக்கணும். படபடபடன்னு அப்படின்னு குடிக்கக்கூடாது. ரெண்டு கிளாஸ் தண்ணியை குடிக்கணும், உட்காந்து குடிக்கணும், நின்று குடிக்காதீர்கள். மூட்டு வலி வியாதி வந்து விட்டுரும். இரண்டாவது தெய்வ பரிகாரத்தில் பகவான் சிவனுக்கு பாலால் அபிஷேகம் செய்து, தண்ணியால் அபிஷேகம் செய்து பச்சை அரிசியை பகவான் சிவனுக்கு விடணும். ரா ரைஸ், பாயில்டு ரைஸ் விடாதீங்க, ரா ரைஸ் வாங்கி பச்சை அரிசி வாங்கி விட்டு அந்த பச்சை அரிசி மூணு தடவை பகவான் சிவனுக்கு விடுங்க. ஒன்று ரெண்டு மூணு தடவை பகவான் சிவனுக்கு விட வேண்டும். அதுக்கப்புறம் உணவு சாப்பிட்டு மீண்டும் சாப்பாடுக்கு மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ் கேப்பை வைக்க வேண்டும். நீங்கள் தெற்கில் தலை வைத்து படுக்க வேண்டும். வீட்டில் டார்க் கிரீன் கலர் இருக்கக்கூடாது. ரொம்ப இருட்டாக வெளியிலேருந்து காற்று வராத ரூமில் படுக்கக்கூடாது. தன்னுடைய லக்னாதிபதியும் ஒன்பதுக்கு அதிபதியின் ரத்தனத்தை அணிய வேண்டும். இப்போ பாருங்க, லக்னாதிபதி வைரமாக வந்ததுன்னா ரிஷபம் அல்லது துலாம் வந்தால் நான் எதுவும் பெருசாக போட வேண்டாம்னு சொல்லுவேன். இதே நீங்கள் மிதுன லக்னமாக இருக்கு அல்லது கன்னி லக்னமாக இருக்கு என்று சொல்லும் பொழுது பச்சை கண்டிப்பாக நீங்கள் போடுங்கள் என்று சொல்லுவேன். அதுவும் நீங்கள் ஒரு மூணு கேரட் சைஸில் வாங்கி போடுங்க, ஹெல்த்து நல்லா இருக்கும் என்று சொல்லுவேன். நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொண்டே வர வேண்டும். அவருக்கு நாலு நட்சத்திரம் எப்போ வருதோ அப்பெல்லாம் பூஜை செய்து கொண்டே வர வேண்டும். சிவ பகவானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். சனிக்கிழமை அரச மரத்தை சுற்றி அங்கு ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு இருக்கின்ற இந்த பித்த நோய், கேஸ், வாய்வு தொல்லை எல்லாம் குறைஞ்சி நீங்கள் சுகமாக வாழ்வீர்கள்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.